அனைவருக்கும் வணக்கம். அன்பு உறவுகள் அனைவருக்கும். இன்றைய பதிவு என்னுடைய அனுபவத்திலான ஒரு பதிவு தான். ஏன்னா நிறைய அன்பர்கள் கேட்பார்கள், விக்கல் எனக்கு அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது, நிற்க மாட்டேங்குது, எனக்கு மருந்து சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. நைட்டு நேரத்தில் எனக்கு விக்கல் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்பாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் விக்கல் வருது அப்படின்பாங்க. இதுக்கு நிற்கவே மாட்டேங்குது, இதுக்கு மாத்திரை வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டேன் கேட்க மாட்டேங்குது அப்படின்னு இதுக்கு மருந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த நேரத்தில் சொல்லியிருப்போம். அப்புறம் இப்போ எனக்கு அது ஒரு அனுபவம் எனக்கு ஏற்பட்டது. அதனால் அந்த நினைவு எனக்கு வந்ததனால் அந்த அனுபவத்தையும் இன்றைக்கி இந்த பதிவாக நமக்கு கொடுத்துடலாம். விக்கல் வந்துக்கிட்டே இருக்குது, நிற்க மாட்டேங்கிறது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மாத்திரை வாங்கி சாப்பிட்டாலும் கேட்க மாட்டேங்குது, கொஞ்ச நேரம் கழித்து தண்ணி குடித்தாலும் கேட்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விக்கு என்னுடைய அனுபவம், ஒரு நொடியில் ஒரு செயல்னால் விக்கல் நின்றுவிடும், மீண்டும் அந்த விக்கலே வராது. அது எப்படி அப்படின்னா, விக்கல் எதனால் வருது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சரியாக வறண்டு போய் இருந்திருந்தாலும், அதிக வெப்பத்தினால வந்து குடல்கள் எல்லாம் வறண்டு போய் இருந்திருந்தால் விக்கல் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஏன் விக்கல் வருதுன்னே தெரியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் சிலருக்கு சொல்லுவாங்க. அப்போ ஏதோ ஒன்று விக்கல் வருது, ஆனால் நமக்கு அந்த விக்கலை நிற்கணும், என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் என்ன பண்ணேன், எதனால் எனக்கு விக்கல் வந்தது அப்படிங்கிறத சொன்னால் தான் அது எப்படி நான் சரி பண்ணிக்கிட்டேங்கிறது தெரிய வரும். ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, எத்தனையோ லட்சங்களை எல்லாம் செலவு பண்ணியிருக்கேன், ஆனால் எனக்கு விக்கல் மட்டும் நிற்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாம் வந்து அந்த பிரபஞ்ச சுவாசம் அப்படிங்கிற சுவாச பயிற்சி நம்ம எப்பயும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து இரண்டு நாட்களாக என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த சுவாசத்தின் அளவை, கால அளவுகளை கொஞ்சம் அதிக நேரம் இருப்பதற்கான ஒரு பயிற்சியில் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ என்னாச்சு அப்படின்னா, வறண்டு போயிடுச்சு, ரொம்ப அதிகமாக வறண்டு போயிடுச்சு. அப்போ தொண்டை ரொம்ப வறண்டு போனதுனால இப்போ நான் பேசுகிறது பார்த்திங்கன்னா என்னுடைய குரலே உங்களுக்கு நல்லா தெரியும், மிந்தி இருக்க குரலுக்கும் இப்போ இருக்க குரலுக்கும் எப்படி இருக்குன்னு. தொண்டையெல்லாம் வந்து புண்ணாயிடுச்சு, புண்ணாகி ரொம்ப ட்ரை ஆகி போயிடுச்சு, சாப்பிடக்கூட முடியல, அந்தளவுக்கு வந்து புண்ணாயிடுச்சு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம அந்த பிரபஞ்ச சுவாசம் அப்படிங்கிறது மிக அற்புதமான ஒரு சுவாசத்தை அமிர்தமாக்கும் ஒரு ரகசியம், ஒரு கலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது அதிகமான சுத்த வெப்பத்தை நமக்கு உடலில் கொண்டுட்டு வரும். யாருக்கு சுத்த வெப்பம் உடல் அதிகமாக கூறி கூடுகிறதோ ஏறுகிறதோ அவர்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நோய் இருக்காது, ஆயுள் அதிகமாகும். இது சித்தர்கள் சொன்ன வாழ்வியல் முறை. அதை கடைபிடிப்பவர்களுக்கு தெரியும், ஆயுள் அதிகமாகுவதற்கும் ஆரோக்கியம் கிட்டுவதற்கும் இந்த உடலில் சுத்த உஷ்ணம் அப்படிங்கிறது வேணும் அப்படிங்கிறது. அதுக்கு இந்த சுவாச பயிற்சி மிக அற்புதமான ஒரு ரகசியமாக நமக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த பயிற்சியை நான் இப்போ செஞ்சிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, தொண்டையெல்லாம் புண்ணாகி போச்சு. அப்போ காரணம் என்னென்னா ட்ரை ஆயிடுச்சு. வெப்பம் அதிகமாக அந்த காற்று சுத்த வெப்பம் பட்டு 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 அதிகப்படியான வெப்பத்தினால அது புண்ணாயிடுச்சு, ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு இல்லையா? உடனே என்ன ஆயிடுச்சு, விக்கல் தொடர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் காரணம். ஸோ இப்போ விக்கல் நிற்கலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம தண்ணி குடித்தா நிற்குமா அப்படின்னா தண்ணி குடித்தா உடனே நிற்காது. அது ட்ரையானதை வந்து கொஞ்சம் நேரம் வந்து அந்த தண்ணி போய் தடுத்து வச்சிருக்கும். அப்புறம் திருப்பி அந்த வெப்பத்தினால புண்ணானதுனால அந்த தண்ணி போனது காஞ்சு போனதுக்கப்புறம் திருப்பி விக்கல் வரத்தான் செய்யும். அப்போ இதுக்கு என்ன தான் தீர்வு, இதுக்கு ஒரு வழி இல்லையா அப்படின்னா, இப்போ அந்த விக்கல் நிற்கிறதுக்கு இப்போ நான் என்ன பண்ணினேன் அப்படின்னா, விக்கல் வந்துக்கிட்டே இருக்குது. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எப்பயும் போல் அந்த சுவாசத்தில் இருப்போம் இல்லையா, அதே மாதிரி இப்போ பாருங்கள், இதை வந்து தெளிவாக செய்கிறேன், பதட்டம் இல்லாமல், அவசரம் இல்லாமல், குழப்பம் இல்லாமல் பொறுமையாக செய்கிறேன். இப்போ பாருங்களேன், எப்படின்னா வெளியிலேருந்து காற்று, இப்போ விக்கல் வந்துக்கிட்டே இருக்குது எனக்கு. ஆனால் நான் இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ வெளியிலேருந்து காற்று உரியிறேன் பாருங்க, இப்படி மெதுவாக உறிஞ்சிட்டேன். உறிஞ்சிட்டு கொஞ்ச நேரம் உள்ளே அப்படியே ஹோல்டு பண்ணுறேன். கொஞ்ச நேரம் அப்படியே கட்டுப்படுத்தி வைக்கிறேன் காற்றை. வற்புறுத்தி இல்லை, என்னுடைய உடலுக்கு ஏற்ற தன்மைக்கு ஏற்றவாறு அதை கட்டுப்படுத்தி வைக்கிறேன். கொஞ்ச நேரம் வச்சுருந்தேன். வச்சுருந்துட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த காற்றை வெளியே விட்டோம். விட்டோன்னே என்ன ஆயிடுச்சு, விக்கல் வருவது நீண்டு போச்சு. இப்போ எனக்கு அந்த விக்கல் வந்துட்டு இருந்து ஒரு ஒரு மணி நேரமாக விக்கல் நிற்கவே இல்லை. இப்போ ஒரே தடவை இப்போ நான் பண்ண மாதிரி பண்ணேன். மெதுவாக, எவ்வளவு மெதுவாக அந்த சுவாசத்தை இழுக்க முடியுமோ இழுத்தேன். அப்படியே உள்ளே அப்படியே கொஞ்சம் நேரம் ஹோல்டு பண்ணேன். எவ்வளோ நேரம் உள்ளே ஹோல்டு பண்ண முடியுமோ அவ்வளோ நேரம் ஹோல்டு பண்ணேன். அப்புறம் மெதுவாக அதை அப்படியே வெளியே விட்டேன். அதுக்கப்புறத்துலேருந்து விக்கல் இப்போ வரைக்கும் வரவே இல்லை. இதுதான் இதுதான் அதிகமாக விக்கல் வரும்போது நான் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பயிற்சி. ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, விக்கல் வந்து நிற்க மாட்டேங்குது, ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு. பதட்டம் இல்லாமல் பொறுமையாக அந்த சுவாசத்தை மெதுவாக உள்ளே இழுத்து உள்ளே ஒரு ஒரு எவ்வளோ நேரம் முடியுதோ, ஒரு பத்து நொடியோ பதினஞ்சு நொடியோ இல்லை இருபது நொடியோ, சில பேர்த்துக்கு அவர்களுடைய அந்த சுவாச சக்தி பயிற்சிக்கு தகுந்தாற் போல் இருக்கும். அவ்வளோ நேரம் வச்சுருந்துட்டு அப்படியே மெதுவாக அப்படி நம்ம விட்டோம் அப்படின்னா அந்த விக்கல் நின்று போயிடுது. இது ரொம்ப எளிமையான ஒரு வைத்தியம். ஆனால் எத்தனை பேர்த்துக்கு இது தெரியும் அப்படின்னு தெரியல. ஏன்னா இது என்னுடைய அனுபவம், நான் அனுபவித்தேன். இப்போ நிறைய தடவை அனுபவிச்சிருக்கிறேன், இப்பயும் அனுபவிச்சிருக்கேன். அனுபவிச்சதனுடைய ஒரு பதிவு தான் இது. அதனால் விக்கல் வந்துருச்சு அப்படின்னா கஷ்டப்படாதீங்க. அதுக்காக வற்புறுத்தி விக்கலை வந்து யாரும் கட்டுப்படுத்தக்கூடாது. ஏன் அப்படின்னா விக்கல் எதனால் வருதுன்னா முதல்ல தெரிஞ்சுக்கணும். உடம்பு அதிக வெப்ப வெப்பமாயிடுச்சு, உள்ள குடல்கள் எல்லாம் வந்து ட்ரை ஆகி போச்சு, தொண்டையெல்லாம் ட்ரை ஆகி போயிடுச்சு அப்படின்னா நல்லா தண்ணியை குடிக்கணும். எப்பயுமே தண்ணி நல்லா குடிச்சிட்டு இருக்கணும். இப்போ இன்னொன்று நான் வந்து இதில் என்ன சொ கற்றுக்கிட்டது அப்படின்னா, எப்பயுமே இந்த சுவாச பயிற்சி பண்ணும்போது சுத்த உஷ்ணம் அதிகமாக உடலில் எழும்பும். அப்போ என்ன பண்ணணும்னா உடலை அதுக்கேற்றாற்போது குளிர்ச்சி தன்மைக்கு சமநிலையில் நம்ம வச்சுக்கணும். அப்போ கழுத்தளவுக்கு தண்ணி, நான் வந்து என்ன பண்ணிட்டேன், ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, இந்த பயிற்சியை ஆரம்பிக்கும் போதே நான் இதை ஞாபகமாக செய்திருக்கணும். முன்னாடியெல்லாம் செஞ்சிட்ருப்பேன், இடையில விட்டுட்டு இப்போ ஆரம்பிக்கும் போது நான் அதை மறந்துட்டேன். என்ன பண்ணுவேன்னா, அதிகமான இந்த வெப்பம் உடலில் ஏறும்போது, சுத்த வெப்பம் ஏறும்போது இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வரும். இது பாதிப்பு இல்லை, அதை உடம்பு பக்குவப்படுத்துறதுக்கு அதுக்கு ஏற்படக்கூடிய அந்த நிலை இது வருது. இன்னும் சில பேர்த்துக்கு வந்து சில கொப்பளங்களெல்லாம் வர ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு வந்து மலம் போகும்போது ரத்தம் போகுதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதீத வெப்பத்தினால ஏற்படக்கூடியது இந்த பயிற்சியில் இருக்கும்போது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் பண்ணுவேன் அப்படின்னா, கழுத்து வரைக்கும் தண்ணி, அதில் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷமோ இல்லை முப்பது நிமிஷமோ அப்படியே உட்காந்துருவேன். உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் நான் எப்பயும் போல் இந்த பயிற்சியை நம்ம பண்ணும்போது எந்த தொந்தரவும் பண்ணாது. ஏன்னா எவ்வளோ உஷ்ணமாக இருந்தாலும் அதை அப்படியே சமநிலையில் கொண்டுட்டு வந்து வச்சுக்கும். ஸோ இதுதான் என்னுடைய அனுபவம். ஏன்னா இப்போ எனக்கு இந்த விக்கலை எப்படி நிறுத்துறது அப்படின்னு திருப்பி அதை கற்றுக்கிட்டு அதை பழக ஆரம்பிக்கும் போது எனக்கு ஞாபகம் வந்துச்சு, இது மாதிரி நிறையா பேர் இந்த கேள்வி கேட்டிருக்காங்களே அப்படிங்கும்போது என்னுடைய அனுபவமாக இப்போ இந்த பதிவை நான் வெளிப்படுத்தியிருக்கிறேன். மீண்டும் மற்றொரு அனுபவத்தின் பதிவாக உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணாத்மா. நன்றி.